Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான சிக்கன் லாலிபாப் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சிக்கன் லாலிபாப் வந்து நான் வந்து அரை கிலோ அளவு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு வந்து 9 லாலிபாப் இருக்குது. வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க லாலிபாப்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம லாலிபாப் எடுத்து வச்சுட்டு இப்போ அதுக்கு மசாலா பரட்டிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா சேர்த்தா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு வந்து எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப இந்த மாதிரி திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. குழந்தைங்க வந்து லாலிபப் கேட்டால் நம்ம நிறைய பேர் கடையில் தான் வாங்கி கொடுப்போம். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி ரொம்பவே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு மணி நேரம் லாலிபப் எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதை நம்ம லாலிபப்லாம் எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டோன்னே பரட்ட வேணால், ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா லைட்டாக அந்த மாதிரி கரண்டியை வச்சு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் வெந்து வரும். பார்த்தீங்கனாலே தெரியும் மசாலா வந்து எதுவுமே உதிரலை, நல்லா சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா அதை வேக வச்சுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. மசாலா எதுவுமே உதிராமல் ரொம்பவே சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்கு. சிக்கன் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி லாலிபப்லாம் கேட்டால் ஹோட்டலில் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம சிக்கன் வாங்குற கடையிலே இந்த மாதிரி லாலிபப்புக்கு வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்களே இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இது நல்லா எல்லா பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு.
நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்கிறது இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான லாலிபாப் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal channel subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.